சுடச்சுட கல்லில் ஊற்றினால் மொறுமொறுப்பான தங்கச் சுருளாக மாறும் காலை உணவு. அது என்ன? விடை Dosa, Dosa. உலகளவில் மிகவும் சுவையான ஐம்பது உணவுகளின் பட்டியலில் Dosa முதன்மையானது. மண்ணுக்கு கீழிருந்து வரும் தங்க வேர். தமிழர்களின் மங்கள சின்னம் மற்றும் சிறந்த கிருமி நாசினி. விடை டர்மரிக், மஞ்சள். ஈரோடு மாநகரம் உலகளவில் மஞ்சளுக்கான மிக முக்கியமான சந்தையாக விளங்குகிறது. கற்கள் உண்டு, ஆனால் நகராது. சுழன்று கொண்டே உங்கள் காலை உணவுக்கான மாவை தரும் கருவி. விடை வெட் கிரைண்டர், கிரைண்டர். கோயம்புத்தூரில்தான் உலகின் முதல் சாய்வு வகை கிரைண்டர் கண்டுபிடிக்கப்பட்டது. மேற்கு தொடர்ச்சி மலையின் உச்சியில் செங்குத்தான பாறைகளில் மிக லாவகமாக நடனமாடும் அற்புத விலங்கு. விடை நீல்கிரி டெஹர், வரையாடு. தென்னிந்திய மலைப்பகுதிகளில் மட்டுமே காணப்படும் ஒரே காட்டு ஆடு வகை இது. கடல் தாண்டித் தமிழ் பேசும் தேசம். வானுயர்ந்த தங்க முருகன் சிலையோடு தமிழர்களை வரவேற்கும் திருநாடு. விடை மலேசியா, மலேசியா. மலேசியாவில் தமிழ் ஒரு அதிகாரப்பூர்வ ஆட்சி மொழியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. பாட்டிலுக்குள் இருக்கும் கோலிக் குண்டை அழுத்தினால் பன்னீர் மணத்துடன் தாகம் தீர்க்கும் பானம். விடை பன்னீரு சோடா, பன்னீர் சோடா. இந்த பாட்டில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சிறப்பான வடிவமைப்பாகும். மரச்சக்கரங்கள் மெல்ல சுழல, மாடுகள் இழுக்க, ஒரு காலத்தில் தமிழர்களின் பிரதான சொகுசு வாகனம். விடை புல்லக் காட், மாட்டு வண்டி. தமிழர்களின் வணிகப் போக்குவரத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகளாக இதுவே முக்கிய பங்கு வகித்தது. முக்கனிகளின் தலைவன். நாவில் தேன் சொட்டும் சுவையால் கோடைக்காலத்தை ஆளும் பழங்களின் ராஜா.
விடை மேங்கோ, மாம்பழம். தமிழ் புலவர்கள் மாம்பழத்தை வளமையின் அடையாளமாக போற்றியுள்ளனர். நகரத்தையும் குக்கிராமத்தையும் இணைக்கும் நீண்ட வாகனம். சாதாரண மக்களின் எளிய தேர். விடை கவர்மெண்ட் பஸ், அரசு பேருந்து. குறைந்த விலையில் சிறப்பான பேருந்து சேவையை வழங்குவதில் தமிழகமே முதலிடம். ராமேஸ்வரத்தில் பிறந்து வானுயர்ந்த கனவுகளால் அகிலத்தை வியக்க வைத்த ஏவுகணை மனிதர். விடை A U P J Abdul Kalam Abdul Kalam. இந்தியாவின் மிக உயரிய ஜனாதிபதி பதவியை அலங்கரித்த முதல் விஞ்ஞானி இவரே.